ஹாய், ஹலோ, வணக்கம்ங்க. நான் உங்களோட வசந்த், லிட்டில்ஸ் லா யூடியூப் சேனலுக்காக. ஸோ இன்றைக்கி நாலாவது நாள். இன்றைக்கி ஆச்சரியமாக இருக்குது, 4 நாள் தாக்கு பிடிச்சிட்டோம். ஸோ நாலாவது நாள் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ரொம்ப தியரிலாம் கிடையாது, டேரெக்டாக சம்பவம் பண்ண போகிறோம். ஸோ என்னென்னா, இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே கிட் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, இது வரைக்கும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணல, இப்போ தான் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்கணும். ஸோ விண்டோஸ் கிட்டு இன்ஸ்டால் பண்ணுறது, ஐ மீன் விண்டோஸ் என்விரான்மெண்ட்டில் விண்டோஸ் ஓஎஸில் கிட் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன வேணும், பேசிக்காக என்னென்ன வேணும், ப்ரீ ரெக்வசிட்ஸ் அப்படின்னா அடிப்படை தேவைகள் என்ன அப்படின்னா, விண்டோஸ் 7 அல்ல அதுக்கு மேலே உள்ள ஓஎஸ் இருக்கணும், 7, 8, அதுக்கப்புறம் எந்த ஓஎஸ் இருந்தாலும் ஓகே. உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ரிவிலேஜஸ் இருக்கணும், அதாவது உங்களுக்கு அட்மின் யூசர் அக்கௌண்ட்டில் நீங்கள் இருக்கணும், அண்ட் ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும். ஸோ அது இருந்தால் தான் உங்களால் கிட் செட்டப் ஃபைல் டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ நம்மளோட சினாரியோவில் நமக்கு ஃபர்ஸ்ட் விண்டோஸ் 7க்கு மேலே விண்டோஸ் 11 அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ விண்டோஸ் 11 ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அட்மின் யூசர் ஆக்சஸ் இருக்குது அண்ட் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது. ஸோ ஸ்டெப் 2, அதாவது இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்டெப் 1 வச்சுக்கோங்களேன். ஸோ கிட் செட்டப்பை நம்ம டவுன்லோட் பண்ணணும். ஸோ நம்ம ப்ரௌசரில் உங்கள் ப்ரௌசரில் gitscm.com அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் லோட் ஆகும். ஸோ இதில் நீங்கள் என்ன வெர்ஷனுக்கு என்ன ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வேணுமோ டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ விண்டோஸ் நான் ஜியூஐ டவுன்லோட் பண்ண போகிறேன், இல்லை நான் வந்து விண்டோஸ் சிஎல்ஐ டவுன்லோட் பண்ண போகிறேன் அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ நீங்கள் மேக்கில் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் மேக்கில் ரொம்ப ஈஸி தாங்க. ஜஸ்ட் ப்ரூ கிட்டுன்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துரும். பட் இப்போ நம்ம விண்டோஸ் பார்க்கலாம், விண்டோஸில் என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஃபார் விண்டோஸ் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். ஸோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களை இந்த பேஜுக்கு எடுத்துகிட்டு போகும். ஸோ இந்த பேஜில் 32 bit, 64 bit, again thumb drive edition நமக்கு தேவையில்லை. ஸோ நமக்கு தேவை வந்து ஸ்டாண்டர்லோன் இன்ஸ்டாலர் தான். ஸோ இதில் வந்து நான் 64 bit Git for Windows setup அப்படின்னு கொடுத்தேன்னா இந்த ஃபைல் டவுன்லோட் ஆகும். ஸோ ஒன்ஸ் அது டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகலாம், அதாவது ஸ்டெப் நம்பர் 2. ஸோ ஸ்டெப் நம்பர் 2வில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அந்த ஃபைலை நம்ம டவுன்லோட் பண்ண ஃபைலை ஓப்பன் பண்ணிவிட்டு, ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வரும். ஸோ இதில் இன்ஸ்டால் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த பேஜ் போகும். இன்ஸ்டலேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணிகிட்டு இருக்கிறது Git 2.49.0 setup install பண்ணிகிட்டு இருக்கோம். இதுதான் இப்போ இருக்க லேட்டஸ்ட் எடிஷன், கரண்ட் எடிஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம பண்ண வேண்டியது அதை நான் சொல்லிடுறேன் இப்போது. ஸோ அது வரைக்கும் இன்ஸ்டால் ஆகட்டும். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோஸில் ஏதாவது டவுட் இருந்துச்சு, ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. நீங்கள் எங்களோட பேசணும் அப்படின்னாலும் தாராளமாக வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணுங்கள், நம்ம கனெக்ட் பண்ணலாம், பேசலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது கிட்டப்பில் இல்லை எஸ்ஆர்இ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் சேனலில் பேசலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணியாச்சு. நம்ம இப்போ இன்ஸ்டால் பண்ண ஃபைல் லொக்கேஷனை மட்டும் ஒரு செக் பண்ணிடலாம். ஸோ சி ட்ரைவில், சாரி ஜஸ்ட் மூமெண்ட், அந்த ஃபைல் லொக்கேஷன் மட்டும் எடுத்துகிறேன். ஸோ சி ட்ரைவில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் கிட் இதில் இல்லை. ஸோ ப்ரோக்ராம் ஃபைல்ஸ் 86ல் இருக்கும், கிட் இங்கேயும் இல்லை. சூப்பர். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஓப்பன் ஃபைல் கொடுத்துட்டு எஸ் கொடுத்துட்றேன். ஓகே, ஸோ இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நம்மளால் எடுக்க முடியல. ஓகே, ஸோ அடுத்தது நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய என்விரான்மெண்ட் வேரியபிள்ஸை ஓப்பன் பண்ணிக்கங்க. உங்கள் என்விரான்மெண்ட் வேரியபிள்ஸை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் மறுபடியும் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பாத் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ நீங்கள் சர்ச் பண்ணாலும் வரும், இல்லை நீங்கள் பி அப்படின்னு டைப் பண்ணால் கூட வரும். ஸோ அதை ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே உங்களோட கிட் லொக்கேஷனை நீங்கள் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னோடய கிட் வந்து நான் இதில் கொடுத்துருக்கேன். வேர் is that GitHub இருக்குது. கிட் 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 நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். பட் இப்போ எங்கன்னு தெரில. இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மறுபடியும் கூட கொடுத்துக்கலாம். பட் அதுக்கு இந்த இருக்குது. ஸோ இங்கே ப்ரோக்ராம் ஃபைல்ஸுக்குள்ளே கிட்டில் கமாண்ட் அப்படின்றத நான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நான் கிட்டை எந்த லொக்கேஷனில் இருந்தாலும் என்னால் ஓப்பன் பண்ண முடியும். ஸோ அதுக்கான ஒரு வழி தான் இது. ஸோ சியில் ப்ரோக்ராம் ஃபைல்ஸில் கிட்டில் சிஎம்டி. ஓகேங்களா? ஸோ இப்படி கொடுத்துட்டிங்கன்னா இதுதான் அடுத்த ஸ்டெப்பு. ஸோ ஒன்ஸ் நீங்கள் இதை கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேனே, இப்போ கமாண்ட் ப்ராம்ப்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே போய் நான் கிட் அப்படின்னு டைப் பண்ணேன் பார்த்தீங்களா? ஸோ இதுவே ஒரு வேளை கிட் இன்ஸ்டால் ஆகலை, கிட் சரியாக கான்ஃபிகர் ஆகலை அப்படின்னா கிட் is not found அப்படின்ற மாதிரி எரர் வரும். ஸோ இப்போ நான் அதை கொடுத்ததுனால எனக்கு எந்த எரரும் வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ இவ்வளோ தான் கிட்டை இன்ஸ்டால் ஆயிருச்சு. ஸோ ஒன்ஸ் இன்ஸ்டால் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ கிட்டு --version அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன வெர்ஷன் ஆஃப் கிட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டால் பண்ணது 2.4.1 இன்ஸ்டால் பண்ணுமா. ஸோ அந்த ஃபைல் நமக்கு வந்துருச்சு, லேட்டஸ்ட் ஃபைலு. வேறு என்னென்னா கிட், ஓகே, கிட் வெர்ஷன் check பண்ணியாச்சு, கிட் வெர்ஷன் வந்துருச்சு. ஒருவேளை நீங்கள் இதுக்கு மேலே அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸோ வேறு என்ன இருக்குது, கிட் பேஷ் அப்படின்னு டைப் பண்ணி பார்ப்போமா. Git bash, okay okay fine. எனக்கு தெரிஞ்சு கிட் இன்ஸ்டால் ஆயிடுச்சு. So bash is not a problem. Okay, so அடுத்ததாக நம்ம வந்து நாளைக்கு வீடியோவில் கிட்டு பேசிக்காக கான்ஃபிகரேஷன் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ என்னென்ன அப்படின்றத நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அது நீங்கள் கான்ஃபிகர் பண்ணாமல், அதாவது நேமையோ இமெயிலோ கான்ஃபிகர் பண்ணாமல் உங்களால் எந்த ஒரு ஆக்ஷனும் பண்ண முடியாது. நீங்கள் வந்து அதாவது இன் டேர்ம்ஸ் ஆஃப் ரெப்பாசிட்டரியில் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அதுக்காக தான் நம்ம மெயிலையும் யூசர் நேமையும் கான்ஃபிகர் பண்ணணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, கிட்டோட வெப்சைட்டில் போய் நம்ம அந்த அதோட விண்டோஸ் வெர்ஷன் டவுன்லோட் பண்ணோம். டவுன்லோட் பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணோம். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் என்வரன்மெண்ட் வேரியபிள்ஸில் போய் அதை ஆட் பண்ணோம். அதுக்கப்புறம் கிட் வெர்ஷன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருந்தாலும் போடலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு கிட் அதோட லேட்டஸ்ட் வெர்ஷன் காமிக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்பில் என்னென்ன அடுத்த நாளைக்கு அந்த கிட் கான்ஃபிகரேஷன் எப்படி பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஸோ மீண்டும் உங்களை அடுத்த வீட்டில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்த் சண்முகம். நன்றி, வணக்கம்.